நண்பர்களே, மாமா தோட்டத்துக்கு வந்திருக்கேன் கிழங்கு பிடுங்கிறதுக்காக. இன்னைக்கு தோட்டத்து vlog ஒன்று பார்த்துடலாம், சரியா? நண்பர்களே, மரச்சினி கிழங்கு பிடிங்க நேரத்துக்கு இந்த வலைக்கு தோட்டத்துக்கு வர முடியல. அதனால நாங்கள் இப்போ சாம்பை பிடுங்க வந்திருக்கோம். இந்த சாம்பையை நான் தான் பிடுங்க போகிறேன். பிடுங்கிடுவோமா? ஆ,
ம் ம்
என்ன மாமா?
ம் இல்லை,
எனக்கு என்ன முயற்சி திருவினையாக்கும். பிடுங்கிட்டேன் பிடுங்கிட்டேன். ம்,
கீழே தாத்து தாத்து. அவ்வளோ கிழங்கு ஒடிஞ்சிருக்கு.
கிழங்கு ஒடிஞ்சிட்டா?
ம்
ஆ, இதில் என்ன கிழங்கு இருக்கும்? ஒடிஞ்சு வந்துட்டு.
ம் அந்த பெரிய
ஆ, என் கிழங்கு இருக்குமா? ஆமாம், என்ன இருக்கு.
ம்
ம், என்ன?
ம்
ஆமாங்க, என்ன இருக்கு உள்ள இன்னும் நிறைய இருக்கு நண்பர்களே. அதையும் தோண்டி எடுப்போம். இங்கே இருங்க. என்ன? ம்,
அதை ஒடி, அந்த கண்ணை ஒடி, கண்ணை ஒடி.
இந்த கண்ணை ஓடிக்கணுமா?
ம் ம் அவ்வளோதான்.
ம், என்ன இருக்கு?
ம் ஏன்னா அந்த சைடு கையை போடு.
நான் இங்கே இருக்கு. இங்கே இருங்க, இங்கே. இதுதான் நண்பர்களே சாம்பகிழங்கு. பின்னாடி மாமா தெரியுது ஒன்றும் இல்லையா?
ம் ஒன்றும் இல்லை,
இதுதான் நண்பர்களே சாம்பகிழங்கு. மாமா தோட்டத்தில் வந்து நான் சாம்பகிழங்கு பிடுங்கியிருக்கேன். இன்னும் நிறைய மூடெல்லாம் இருக்குது. அதையும் பிடுங்கிட்டு மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு காமிக்கிறோம், சரியா?
நான் இந்த கிழங்கு மொத்தமே ஒரு மூட்டு கிழங்கு. நான் இப்போ பிடுங்கினேன் பார்த்தீங்களா, அந்த மூட்டில் உள்ளது. இன்னும் நிறைய கிழங்கு இருக்குது. அது மொத்தமாக பிடுங்கிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு காமிச்சு தரேன், சரியா?
ஃபர்ஸ்ட் நாங்கள் சேனக்கிழங்கு பிடுங்கினோமா? அடுத்தால பாருங்க காய்ச்சி கிழங்கு காய்ச்சி தொங்கி கிடக்கு. சின்ன சின்னதாக கிடக்கு. இன்னும் காய்க்க நிறைய இருக்கு. இங்கே பாருங்க என்ன கிடக்கு, என்ன என்ன நிறைய கிடக்கு நண்பர்களே. இப்போதான் படர்ந்து போயிட்டு இருக்கு. என்ன இதுலேயும் நிறைய கிடக்கு பாருங்க. இங்க பாருங்க காய்ச்சி கிழங்கு. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இந்த கிழங்கெல்லாம் அவிச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
மண்ணுக்குள்ளாலேயும் இருக்கும்.
ஆமாம், மண்ணுக்குள்ளாடி இருக்கும். அங்கே பாருங்க படர்ந்து மேலே போகுது பாருங்க. இந்த கிழங்கு பறிக்க என்ன நாள் இருக்கு, சரியா? நாள் கழிஞ்சு மாமா பறிச்சுட்டு வருவாங்க. அப்போ சமைக்கிற வீடியோல காமிக்கிறேன், சரியா? இன்னும் நிறைய கிழங்கெல்லாம் பார்க்கலான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி காய்ச்சி கிழங்கு நீங்க சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்க, சரியா? கடை இலையில அச்சு வச்சு யாரெல்லாம் விளையாடுவீங்கன்னு சொல்லணும், சரியா? நாங்கள் சின்ன வயசுல இந்த இலையை எடுத்து நான் கையில இப்படி வச்சு அச்சு ஒட்டுவோம். இங்க பாருங்க, ம் இந்த கையிலையும் ஒருக்கா அடிச்சு காட்டு.
ம் அடி அடி அப்படி.
ம்
ம்.
எப்படி ஃப்ரீயாக டேட்டூ போட்டாச்சு. எங்கள் ஊர்ல எல்லாம் ஃப்ரீ டேட்டூக்கு இந்த இலையை பறிச்சா போதும். நீங்கள் இந்த இலையில விளையாடி இருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? கைகள் எந்த இடத்துல எங்க இருங்க பாக்கு கிடக்கு, பாக்கு. இது வாலாங்கொட்டை, பச்சை வாலாங்கொட்டை பாக்கு கிடச்சிது. ஒரு பாக்கு கிடச்சிருக்கு. இங்க பாருங்க, பாக்கு மரத்துல இருந்து ஒரே ஒரு பாக்கு ஒரு பாக்கு கிடச்சிருக்கு. மாமாக்கு விற்க கொடுப்பேன். வீட்லயே நிறைய பாக்கு தட்டி போட்டிருக்கோம், அதையும் காமிப்பேன்.
நண்பர்களே, தோட்டத்தை கிழங்கு பிடுங்கிறதுக்காக வந்திருந்தோம் பார்த்தீங்களா? நாங்கள் வந்து மொத்த கிழங்கையும் பிடுங்குற வரைக்கும் நிற்கலான்னு தான் பார்த்தோம், நேரம் இல்லை, அதனால் கிளம்ப போகிறோம். நாங்கள் நிற்கிற வரைக்கும் மாமா எவ்வளோ கிழங்கு பிடுங்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இன்னும் நிறைய மூடெல்லாம் பிடுங்க வேண்டியிருக்காது. அந்த பக்கம் மாமா பிடுங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இங்கே வந்து எவ்வளோ கிழங்கு இருக்குன்னு பார்க்குறதுக்காக வந்திருந்தோம். நாங்கள் நின்ன வரைக்கும் மாமா பிடுங்கி வச்ச கிழங்கு மொத்தமே இவ்வளோ தான். இந்த கிழங்கு வந்து ரொம்ப சத்துள்ளது நண்பர்களே, மாவுச்சத்து நிறைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சாம்பார் வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கணும்னா இந்த கிழங்கு தான் சேப்பாங்களாம் பார்த்துடுங்க. இப்போ இந்த சாம்ப கிழங்கு மார்க்கெட்டில் என்ன விலை விற்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. அதே நேரத்தில் இந்த சாம்ப கிழங்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு உள்ளதையும் சொல்லுங்கள். சரி, நாளை காலையில் டிஃபனுக்கு என் பிள்ளைகளுக்கு சாம்ப கிழங்கு தான் வச்சு கொடுக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் இங்கேருந்து நான் கொண்டு போயிடுறேன்.
நாங்கள் கிழங்க பிடிங்கிட்டு கொண்டு போகிறோம் வீட்டுக்கு.